Tiruvannamalai Vellore road கலெக்டரேட்டாண்ட DTCP and RERA approved பிளாட்டில் கேட்டட் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது வடக்கு பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் போர்ட்டிகோவில் பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்து கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட போர்வெல், சம்ப் எல்லாமே இருக்குங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கு ஒன்று ப்ரொவிஷனும் இபி யூனிட்டும் சைடில் வச்சுருக்காங்க. பிஓபி ஜிப்ஸும் ஃபால் சீலிங் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா எல்இடி ப்ரொஃபைல் லைட்டும் கொடுத்துருக்காங்க. கார்னரில் ஸ்பாட் லைட்டும் இருக்குங்க. டெரஸுக்கு போகிறதுக்காக ஸ்டார் கேஸ் வந்து சைடில் கொடுத்து அதில் வந்து எஸ்எஸ்டி கைப்பிடியும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடும் ட்ரைனேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா மிக உறுதியான வேங்கை மரத்தாலையும் விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கில் தாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஏற்ற வீடுங்க இது. இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். டிவி யூனிட் வைக்கிறதுக்காக ப்ளைவுட் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஃபெசிலிட்டியோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் இந்த இடத்துல வந்து பிஓபி ஜிப்சம் ஃபால் சீலிங்கில் L E D street light profile light use பண்ணி கார்னரில் ஸ்பாட் லைட்டும் கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து இந்த வீட்டோட பூஜை ரூம் செல்ஃப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க ப்ளைவுட் ஒர்க்கில். இந்த இடத்துல வந்து வெளிச்சத்துக்காகவும் காற்றோட்டமாக இருக்கிறதுக்காக சின்னதாக ஒரு ஓடிஎஸ் ஃபெசிலிட்டி கொடுத்து மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. ரொம்ப லாங் சைஸில் கொடுத்து ஸ்டோரேஜுக்காக செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
ரெண்டாவது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீட்டில் மொத்தம் மூணு ரெஸ்ட் ரூம் இருக்குது. என்ட்ரன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். இந்த வீட்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி தான் கட்டியிருக்காங்க. கடைசியாக வந்து இந்த வீட்டோட கிச்சன் கொடுத்து கிச்சனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸுக்கு வர்றதுனால டெய்லியும் வீடியோ வந்து அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ப்ராப்பர்ட்டிக்கு ஏற்ற மாதிரி பேசும்போது டிஃப்ரெண்ட்டான சென்டென்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். நிறைய வீடு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி வீடியோவில் ஒரே மாதிரி சென்டென்ஸ் பேசுகிற மாதிரி தாங்க இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.